ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தொடர்ந்து கொழுக்கட்டை வீடியோ போட்டுகிட்டே தான் வரோம். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலில் நிறைய கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த கொழுக்கட்டைக்கு மேல் மாவு எப்படி பதப்படுத்துறது அப்படிங்கிறத நான் வந்து வீட்டில் இப்போ திடீர்னு ஒன்றுமே இல்லை, அரிசி மட்டும் தான் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இன்றைக்கி அந்த மேல் மாவு எப்படி பதப்படுத்துறது அப்படின்றத நான் காமிக்கிறேன். இது வந்து மாவு பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து நல்லா ஒரு படி எடுத்திருக்கேன். இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா கழுவிட்டு நீங்கள் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு இங்கே பாருங்கள், ஏற்கனவே நான் ஊற வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி இந்த காட்டன் துணி நல்லா தெரியும், காட்டன் துணியில போட்டுட்டு வடிகட்டி போட்டுட்டு இந்த மாவு வந்து நல்லா இதை பாருங்க, இப்படி பிடிச்சா பொடி போடணும். இந்த பாருங்க, ஈரம் கையில இப்படி ஒட்டணும். இந்த மாதிரி பதம் தான், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி கையில விட்டு உதறினா கையில வந்து வரணும். இதை வந்து நம்ம மிக்சியில அடிச்சுட்டு ஜலிச்சுட்டு வேக வைக்க போறோம். இதுதான் வேக வச்சு காய வைக்கணும். இப்போ நான் வேக வச்சதோட உங்களுக்கு நான் மேல் மாவு பிசைஞ்சு காமிக்கிறேன். இது வந்து வீட்டில் டக்குன்னு இப்போ நமக்கு மாவு ரெடி பண்ணி வைக்க முடியல, இது நிறையவும் பண்ணி வச்சுக்கலாம். இப்போதைக்கு பண்ண முடியல, எனக்கு இன்னைக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பச்சரிசி மட்டும் தான் இருக்குது, எப்படி மேல் மாவு தயார் பண்ணுறது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ வந்து இதை நான் மிக்சியில் அடிச்சுட்டு எப்படி ஜலிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ஜலிச்சுட்டு நம்ம திருப்பி இட்லி பானையில் வச்சு நல்லா வேக வைக்க போகிறோம். இது இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். என்னோடது ஜல்லடை கொஞ்சம் எடுக்காமல் இருந்ததுனால பிஞ்சிட்டு வருது. நல்லா நல்லா ஜல்லடை நான் ஒரு பக்கமாகவே சலிச்சு காமிக்கிறேன். இந்த பதத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இப்படி கப்பி வர வர அடிச்சுக்கலாம். நல்லா ஈரமாகவே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு மிஷினில் நிறைய பண்ணணும்னா நம்ம மிஷினில் கொடுத்துக்கலாம். நமக்கு பண்ண போகிறது கொஞ்சம் தான். இந்த பாருங்க, தெரியும் நல்லா. இதை மிக்சியில் போட்டு நல்லா நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு படி மாவு எடுத்தோமா, எடுத்துட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம். ஊற வச்சுட்டு நான் பதம் காமிச்சேன். இப்போ மிக்சியில் அடிச்சுட்டு ஜலிச்சுட்டு எடுத்து வச்சிருக்கேன். நமக்கு கப்பி பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் வருது. இது சின்ன ஜாரில் போட்டு அடிச்சிங்கன்னா இதுவும் மசிஞ்சிரும். ஈரமாக இருக்கிறதுனால சீக்கிரம் மசிஞ்சிரும். நான் பெரிய ஜார் எடுத்துக்கிறதுனால அதனால இதை அப்படியே விட்டுறேன். நான் காக்காய்க்கு ஏதாவது போட்டுக்கோ, இல்லைன்னா அரிசி மாவு கோலம் போடும்போது நீங்கள் ஊற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம இட்லி பானையில் ஈர துணி இல்லாமல் காஞ்ச துணியாக எடுத்து நம்ம இது பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு பனியன் கிளாத் எப்பயுமே நான் ரெடி பண்ணி வச்சிருப்பேன். அதாவது புதுசாக ஒன்று எடுத்து வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம கட் பண்ணி வைப்போம், துணி காணாமல் போயிடும். அதனால இந்த பனியன் வந்து நான் என்ன பண்ணுவேன், ஒரு புதுசாக எடுத்து வாங்கி நம்ம வச்சிருக்கேன். அதுக்கு வந்து இந்த கழுத்துக்கிட்ட இருக்கிறத மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முடிச்சு போட்டுக்கிறோம். இந்த மாதிரி வெள்ளை பை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெள்ளை பை இந்த இப்பெல்லாம் வந்து நிறைய காட்டன்ல தைச்சி வருது பாருங்க, அந்த பை கூட எடுத்துக்கலாம். நம்ம ஈரமாக்கி கூடாது இந்த துணியை. இல்லை காடா துணி வந்து இருந்ததுன்னா நான் கட் பண்ணி வைப்பேன், அது எங்கே தான் போகுதுன்னே தெரியல போங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் இப்படி ஒரு ஐடியா நான் பண்ணி வச்சு இந்த பனியனை நான் எடுத்து வச்சுக்குவேன். இதை வந்து இப்படி எடுத்து வச்சுட்டு இந்த இட்லி பானையில இங்கே வா, இந்த இட்லி பானையில வந்து அடி தட்டு போட்டுக்கிட்டு நல்லா இந்த இதை முடிச்சு போடுற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு இதுல வந்து மாவு கொட்டிக்கோங்க. நம்ம எடுத்திருக்கிற மாவு வந்து ஒரு படி மாவுக்கு இது இந்த இந்த இது சரியா இருக்கும். நல்லா பெரிய இட்லி பானையா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே டைம்ல வேக வச்சிடலாம். சின்ன சின்னதாக எடுத்துட்டு இருந்தோம்னா நமக்கு கஷ்டமா இருக்கும். அதை 2 வாட்டியா போடணும். நாங்களும் ஒரு 5 படி 6 படின்னு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணி வச்சுக்கிறதுனால 5 கிலோ 6 கிலோ பண்ணும்போது ஒரு 5-6 தடவை நான் வேக வச்சு எடுத்து காய வச்சு வச்சுக்குவேன். நான் காய வச்ச மாவையும் காமிக்கிறேன். அது ஒரு வருஷத்துக்கு மேலேயே நம்மக்கிட்ட நல்லா இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணணும், நம்ம இப்படி மூடிக்கணும். நல்லா காஞ்ச துணி எடுக்கக்கூடாது. நல்லா காஞ்ச ஈர துணி எடுக்கக்கூடாது. காஞ்ச துணியாக எடுத்து நம்ம இந்த மாதிரி போட்டு இப்படி மூடி வச்சுட்டு நல்லா வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் எப்படி மாவு பதம்னு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம நல்லா காஞ்ச துணி, நான் ஒரு பனியன் கிளாத் புதுசு இது, நான் எப்பயுமே இடியாப்பம் மாவு வேக வைக்கிறதுக்குன்னு இது நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் அப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, காட்டன் துணி எடுத்துக்கலாம், காடா துணி எடுத்துக்கலாம். இப்போ பை கிடைக்குதோ அதை கூட நீங்கள் எடிட் பண்ணி வச்சு இது பண்ணி வச்சுக்கலாம். அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாவை கொட்டி இது வெந்தோடனே பதம் எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ வெந்தோடனே பதம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ சிம் பண்ணிக்கோங்க, கையில் ஆவி அடிக்கும். மாவு பார்த்தாலே தெரியும் பாருங்க எப்படி வெந்துருச்சுன்னு. இப்படி உருட்டுனீங்கன்னா பாருங்க, இப்படி திரளணும். ஸோ ஆவி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம இதில் வச்சுக்கலாம், தாம்பாளத்தில் வச்சுக்கலாம். சுடும் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்க, கொட்டவே இல்லை பாருங்க. இதை நீங்கள் அலசி மடித்து வச்சுக்கலாம், காய வச்சு எப்போ வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம தனியாக வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சா நல்லா தெரியும். இருங்க, கரண்டி கம்மலை காமிக்கிறேன். இந்த கட்டிலாம் இருக்குன்னு பார்க்காதீங்க, இது நல்லா காய வைக்கும் போதே உடஞ்சிரும். இப்போ நமக்கு காய வைக்க டைம் இல்லைன்னா இந்த மாவே நீங்கள் எடுத்து அது நான் சொன்ன மாதிரி பிசைஞ்சு மேல் மாவு உப்பு தண்ணி போட்டு பிசைஞ்சு, உப்பு அதாவது சால்ட்டு சேர்த்துக்கோங்க. வெந்நீர் கொஞ்சமாக வச்சு நீங்கள் கொஞ்சம் இது ஈரமாவாக இருக்கிறதுனால வெந்திருக்கிறதுனால நீங்கள் காய வச்சிங்கன்னா தான் தண்ணி இழுக்கும். இது காய வைக்காதனால தண்ணி இழுக்காது. பார்த்து நீங்கள் பிசைஞ்சு பதமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் காய வச்சு ஜலிச்சு 1.5 வருஷம், அதாவது இது பழைய மாவு எப்படி இருக்கு பாருங்க, பார்த்தாலே தெரியும். இது மாதிரி பதப்படுத்தி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த கொழுக்கட்டை மாவுக்கு தான் நீங்கள் வந்து தண்ணி ஏதாவது இடியாப்பம் பண்ணிக்கலாம், கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். நீங்கள் மேல் மாவு எது வேணாலும் பால் கொழுக்கட்டை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே இந்த பேஸ் மாவு நல்லா பண்ணி வச்சுக்கிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இதே அம்மணி கொழுக்கட்டைன்னு பார்த்தீங்கன்னா வெந்நீர் விட்டு பிசைஞ்சு சின்ன சின்னதாக பால் பாலாக சுண்டைக்காய் சைஸ் உருட்டி நீங்கள் மசாலா கொழுக்கட்டையாவை தாளிச்சு கூட எடுத்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, அந்த காஞ்ச மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு அது அம்மணி கொழுக்கட்டையாகவும் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை வெரைட்டி நிறைய பண்ணலாம் இந்த மாவுல. இப்போ இதை காய வைக்க முடியல, 2 நாள் நல்லா காய வச்சு திருப்பி நீங்கள் ஒரு வாட்டி ஜலிச்சு எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். இந்த கட்டி விழுவாது. கட்டி விழுந்துருச்சுன்னா கூட நீங்கள் மிக்சியில் ஒரு அடி அடிச்சு திருப்பி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி எடுத்து இந்த காஞ்சத்துக்கும் இந்த வேக வச்சதுக்கும் நல்ல பதம் உங்களுக்கு தெரியும்.
இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வருஷத்துக்கு ஆனாலும் நமக்கு கெட்டு போகாது. இதை வந்து நீங்க மேல் மாவு பிசைறது ஈஸி தான். இதுக்கு திடீர்னு பண்றதுக்கு இந்த மாவு நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க எவ்வளோக்கு மாவு தேவையோ எடுத்துக்கிட்டு மீதியை காய வச்சு ஜலிச்சு வச்சுக்கலாம். நீங்க இதுதான் நமக்கு வந்து இந்த மாவு பதப்படுத்துற இது. இதை வந்து இப்போ டக்குன்னு பச்சரிசி மட்டும் இருக்கு அப்படிங்கறதுனால இன்னைக்கு இந்த வீடியோவை நான் போட்டுட்டேன். பேஸ் மாவு இதுதான். ஒரு 2 நாள் காய வச்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா வெந்துருச்சு, அதனால 2 நாள் காய வச்சிங்கனாலே போதும் உங்களுக்கு. இந்த கட்டிலாம் வந்து காஞ்சோன்னா நீங்க என்ன பண்ணலாம், ஜலிச்சுட்டு மிக்சியில் ஒரு அடி அடிச்சு திருப்பி அதுலேயே அந்த மாவுலேயே கொட்டி நீங்க எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா கெட்டே போகாது. இது ஒரு மெத்தடு. இந்த மாவு வந்து நம்ம கழுவி காய வச்சு இன்னொரு மெத்தடும் இருக்கு. அந்த கழுவி நல்லா ட்ரையா காய வச்சு அதை மிஷின்ல கொடுத்துட்டு வந்து அரைச்சிட்டு வந்து அதை நைஸா அரைச்சிட்டு வருவோம். ஈர மாவை அரைச்சிட்டு வர மாட்டோம். காய வச்சு அரைச்சிட்டு வந்து அந்த மாவை வறுத்து எடுத்து வச்சுக்குவாங்க. அது ரொம்ப நாள் நமக்கு தாங்காது, ஒரு கார வாடை வந்துடும். வெறும் அரிசி மாவு வறுத்து வைக்கிறதுனால. அதனால அந்த மெத்தடும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஆனா இது வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. ரொம்ப ஒரு வருஷத்தை தாண்டி கூட நம்ம கிட்ட இருக்கும். நீங்க வந்து செஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. பச்சரிசி வந்து மாவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுதான் இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆப்பத்துக்கு ஊற வச்சு போடுறதுக்கு, நம்ம அதிரச மாவு செய்யறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாவு பச்சரிசி ரொம்ப நல்ல பலகாரம் வந்து பிரச்சனை இல்லாம வரும். நல்லா இடியாப்பத்துக்கும் அந்த அரிசியவே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவுல வந்து கொழுக்கட்டை தான் பண்ணணும்னு இல்லை, இடியாப்பம் தாராளமா பண்ணலாம். பசங்களுக்கு காலையில டக்குன்னு இந்த மாவு இருந்ததுன்னா இடியாப்பம் பண்ணி தாளிச்சு கொடுக்கலாம். அதுல வெல்லம் தேங்காய் போட்டு கொடுக்கலாம். பசங்களுக்கு நல்லா டைஜஷனும் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.